ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருமே ஹல்லேலூயா சொல்ல மாட்டீங்க போல இருக்குது. ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான இந்த நிகழ்ச்சி எதுக்குன்னா, நீங்கள்லாம் ஒரு சந்தோஷப்பட முடியாதான். ஆமென். பிள்ளைகளை பெற்றோம், அந்த பிள்ளைகள் நிமித்தமாக தேவன் நாம மகிமைப்பட முடியாத இந்த நாளில் அன்பான ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறார். அதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். வந்திருக்க உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இந்த நாளிலே உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த முடியாய் நீ தந்த இரக்கங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் தகப்பன பிள்ளைகள் செய்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் தேவனுடைய கரம் இருந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த நாமத்தினால அப்பா உம்முடைய ஜீவனை கொண்டு இந்த பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. இன்னும் இந்த வருகிற நாட்களில் உமக்கு சாட்சியாக இந்த பிள்ளைகள் வாழ்ந்து உமக்காக உம்முடைய மகிமையை ஆண்டவரே மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் வாழ்ந்து சுகித்திருக்க ஆண்டவர் நீங்கள் அனுகிரகம் செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். இப்போதும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையாகிய உம்முடைய மன்னாவை இந்த பிள்ளைகளுக்கு தந்து இந்த பிள்ளைகளை ஆற்றி தேற்றி பலப்படுத்த முடியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பாக வந்திருக்க அன்பு தாசனை நீர் மறைத்து நீர் வெளிப்படுவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, சத்திய வசனத்தை நிமித்தமாக இன்றைக்கு அநேக ஜனங்களை கேட்டு மனம் திரும்பும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அப்பா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்ற வசனத்தின் பிரகாரம் இந்த கேட்கிற இந்த சத்தியத்தை நிமித்தமாக அநேகர் ஆண்டவரே மனம் திரும்பி கர்த்தரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் உம்முடைய வல்ல கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்பா. நீரே பொறுப்படுத்த வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. Hallelujah. இந்த நாளிலே நம் மத்தியிலே விசேஷித்து ஒரு கெஸ்ட் ஐயா வந்திருக்கிறாங்க. அவர்கள் நம்ம மத்தியில வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். பாஸ்டர் சுதாகர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். கலசராக்கத்திலே சர்ச் ஆஃப் காட் சபையிலே தலைமை சபையிலே அவர்கள் போதகராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்ம மத்தியில் வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் அவரை வல்லமையாய் இந்த தேசத்திலே பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இந்த நாளிலே நம்முடைய பகுதிக்கு அவர்கள் வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன். ஆகவே நாம் எல்லா கைகளை தட்டி கர்த்தருடைய வார்த்தைக்காக அவர்களை வரவேற்போம்.
Praise Lord. Hallelujah.
Praise the Lord. ஆண்டவராகிய
பாஸ்டர் அவர்களை கனப்படுத்தி ஒரு சால்வை வழங்குவோம். எல்லா கைகளை தட்டுவோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் இந்த அசோக் நகர் ஆறாவது தெருவிலே புதுவாழ்வு சீயோன் திருச்சபையின் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிற விபிஎஸ் உடைய சிஜிசி சில்ட்ரன்ஸ் காஸ்பல் கிளப் சிறுவர் வேதாகம பள்ளி ஊழியத்தின் நிறைவு நாளிலே, நிறைவு விழாவிலே சிறு பிள்ளைகளாகிய நீங்கள் எல்லாரும் பாடல் மூலமாக, அபிநயத்தின் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு என்னை அன்போடு அழைத்து இங்கே பயன்படுத்துவதற்கு காரணமாக இருந்த முகாந்திரமான தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை அன்போடு அழைத்த அருமையான இந்த சியோன் புதுவாழ்வு திருச்சபையினுடைய தலைமை போதகர் பாஸ்டர் ஜோஸ்வா தட்சாப்தி அவர்களுக்கும் நன்றி, அன்பின் வாழ்த்துக்கள். பாஸ்டர் அம்மா கனிமொழி அவர்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அருமையான சுவிசேஷகரையா அசோக் தரங்குப்பே சந்திரன் அவர்களுக்கும் நன்றி, அன்பின் வாழ்த்துக்கள். என்னோடு காசு கரண் வந்திருக்கிறார். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே சிறுவர்களுக்காக இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை திருச்சபையின் மூலமாக போதகர்கள் ஆயத்தம் செய்து ஆங்காங்கே சிறு பிள்ளைகளுக்கு இந்த விடுமுறை நாட்களில் பல காரியங்களிலே அவர்கள் அடிமைப்பட்டும், பல காரியங்களிலே பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும், பல காரியங்களிலே அவர்களுடைய சிந்தனைகள், அவருடைய செயல்கள் எல்லாம் மற்றவர்களை வெறுப்பு ஏற்படுத்தத்தக்க நிலைகளிலும் அவங்க செயல்பாடுகள் காணப்படுகிறது. இவைகளெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த விடுமுறை நாட்களில் பிள்ளைகள் அன்புள்ள பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, தேவ பக்தி நிறைந்த பிள்ளைகளாக, கீழ்ப்படிந்து உள்ள பிள்ளைகளாக அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஊழியத்தை அருமையான இந்த புதுவாழ்வு சீயோன் திருச்சபையின் மூலமாக இன்றைக்கு ஆண்டவர் ஏற்படுத்தி இங்கு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இங்கே வந்திருக்கிற மக்களுடைய குடும்பங்கள் எல்லாம் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தின் பாவத்திற்காக அவர் வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தின் நன்மையும் அவர் தரும்படிக்காக அவர் இந்த உலகத்திலே மனு உருவாக வந்தார். உருவாக பிறந்து பனிரெண்டு வயது நிறைந்த ஒரு சிறு பிள்ளையாய் இருந்த பொழுதும் அவர் ஞானத்திலும் மனிதர் தயவிலும் ஆண்டவர் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்து ஞானமுள்ள தேவனாக காணப்பட்டார். அவர் மூன்றரை ஆண்டுகள் இந்த உலகத்திலே ஊழியம் செய்து அநேக அற்புதங்களை செய்தார். குருடர்களை பார்வையடைய செய்தார், ஊனமுற்றவர்களை நடக்க செய்தார், வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். அவர் அதோடு மாத்திரமல்ல, இந்த மனுக்குலம் பாவத்திலிருந்து மனுமக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்பட வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு ஆண்டவர் இயேசு மனுக்குலத்தின் பாவத்தை பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவரே தன்னுடைய ஜீவனை கொடுத்து ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ளுவதற்கு இந்த சிறு பிள்ளைகள் இன்றைக்கு அவர்கள் அன்புள்ளவர்களாக, கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, நல்ல பைபிள் வசனத்தை அவர்கள் கற்றுக்கொண்டு தேசத்திற்கும் சபைக்கும் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் வளருவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அருமையான அசோக் நகர் பகுதியிலே வாழுகிற மக்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏதோச்சையாக தானாக இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறவில்லை. தேவன் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் தேவன் தெரிந்து கொண்டபடியினாலே இங்கே நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், சிறு பிள்ளைகளைப் போல நீங்க மாறாவிட்டால் பரலோக சொர்க்க ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது என்று. இந்த சிறு பிள்ளைகள் மாத்திரமல்ல, நாம் ஒருவேளை ஐம்பது வயது இருக்கலாம், அறுபது வயது இருக்கலாம், நம்முடைய சுபாவங்கள் எல்லாம் சிறு பிள்ளைகளைப் போல மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சிறு பிள்ளைகள் கள்ளம் கபடமற்றவர்கள். சிறு பிள்ளைகள் கீழ்ப்படுகிறவர்கள். சிறு பிள்ளைகள் மனதிலே கசப்பை வைத்து கொள்ளாமல் உடனே ஒரு தகப்பன் அடித்தாலும் ஒரு ரெண்டு நிமிடத்தில் ஓடி வந்து காலை அரவணைத்துக் கொள்ளுகிறவர்கள். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு வாழ்ந்த நாட்களில் பெற்றோர்கள் சிறு பிள்ளைகளை எடுத்து கொண்டு போய், இயேசுவே உங்க கையை என் பிள்ளையின் மேல் வைங்கப்பா என்று சொன்னார்கள். சிலர் என்ன சொன்னார்கள்? இயேசுவிடத்திலே கொண்டு போய், ஆண்டவரே என் பிள்ளையின் மேல் உங்க கையை வைத்து ஜெபம் பண்ணுங்க என்று சொன்னார்கள். அப்போ இயேசுவுக்கு பனிரெண்டு சீசர்கள் இருந்தார்கள். அப்போ இயேசுக்கு பனிரெண்டு சீசர்கள், அந்த சீசர்கள் எல்லாம் அந்த பெற்றோர்களை அதட்டினார்கள். என்ன சொன்னார்களா? நீங்க இந்த பிள்ளைகளை இயேசுவிடத்திலே கொண்டு வராதீர்கள் என்று சொன்னார். மார்க்கு பத்தாம் அதிகாரத்திலே பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை உள்ள அந்த வசனங்கள் சொல்லப்படுகிறது. திருப்பிள்ளைகளை இயேசு தொடும்படி அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். சீசர்கள் அதட்டினார்கள். இயேசு விசனமடைந்து, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், தடை பண்ணாதிருங்கள் என்று சொல்லிவிட்டு சிறு பிள்ளைகளை, பதினாறாம் வசனம், அவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த சிறுவர் ஊழியம் எதற்காக? சிறு பிள்ளைகள் ஆண்டவரிடத்திலே வந்து இயேசு அன்புடையவர், இயேசு தாழ்மையுடையவர், இயேசு மன்னிக்க கற்றுக் கொடுக்கிறவர், இயேசு பாவங்களை மன்னிக்க வந்தவர், இயேசு சமாதானம் தரும் தேவன் என்பதை இந்த பிள்ளைகள் அறிந்து கொள்வதற்காக இந்த சிறுவர் ஊழியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயேசுவிடத்திலே வரும் பொழுது ஆண்டவர் அவர்களை இடம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களை அணைத்துக் கொள்ளுகிறார், அவர்கள் மேல் கைகளை வைக்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த விபிஎஸ்ஸிலே பங்கு பெற்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தரிடத்திலே அவர்கள் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து ஆண்டைக்கு நல்ல காரியங்களை, நல்ல தெய்வீக காரியங்களை, ஆன்மீக காரியங்களை, கீழ்ப்படிதலுக்கான காரியங்களை இந்த பிள்ளைகள் இந்த பாடல் மூலமாக, வசனத்தின் மூலமாக, இந்த கற்றுக் கொடுத்த டீச்சர்கள் மூலமாக கற்றுக்கொண்டதினாலே ஆண்டவர் இந்த சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இந்த சிறு பிள்ளைகள் இன்னும் சில நிமிடங்களில் பரிசு வாங்க போகிறார்கள். ஆனாலும் அதை காட்டிலும் ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசீர்வாதம், ஆண்டவர் இவர்கள் மேல் கைகளை வைத்து ஆண்டவர் இந்த சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறிலே ஒரு வசனம் சொல்லுகிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளைகளை இன்றைக்கு அநேக இன்றைக்கு டிவிக்கு முன்னால, சீரியலுக்கு முன்னால, லேப்டாப்க்கு முன்னால, இன்றைக்கு செல்போனுக்கு முன்னாலே அநேக கேம்களை அவளுக்கு கற்றுக் கொடுத்து இன்றைக்கு பல காரியங்களில் அவங்க நைட்டு இரவு ஆனாலும் பன்னிரெண்டு மணி ஆனாலும் ஒரு மணி ஆனாலும் அதில் அப்படியே மூழ்கி விடுகிறார்கள். சில நேரங்களில் அவர்களுடைய பார்வைகள், அவர் சில நேரங்களில் அவருடைய சிந்தனைகள், சில நேரங்களில் ஞாபக மருதிகள் கூட ஏற்படுகிறது. ஆனால் அவைகளிலிருந்தெல்லாம் பிள்ளைகள் விடுதலை பெற்று, அவைகளிலிருந்தெல்லாம் பிள்ளைகள் நல்ல படிக்கிற பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, இன்றைக்கு கர்த்தருக்குள் ஆண்டவர் இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக ஆண்டவர் இவர்களை ஆசீர்வதிக்க இந்த சிஜிசி சில்ட்ரன்ஸ் காஸ்பல் ஊழியம் மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது. இந்த பகுதியிலே சிறு பிள்ளைகளை அனுப்பி தந்த பெற்றோர்களுடைய குடும்பம் இதன் மூலமாக விடுதலை, சமாதானம், ஆசீர்வாதம், சந்தோஷம் ஆண்டவர் இயேசு தரும்படிக்காக இந்த முழு உலகத்துக்கு வந்த இரட்சகர் இந்த சிறு பிள்ளைகள் மூலமாக வரும் நாட்களில் இவர்கள் தேசத்திற்கு ஆசீர்வாதமாக, திருச்சபைகளுக்கு ஆசீர்வாதமாக, சமுதாயத்திற்கு ஆசீர்வாதமாக வளர்ந்து வரும் நாட்களில் தேசத்தில் நல்ல உயர்ந்த பதவிகளிலே அவர்கள் இருப்பார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகள் மூலமாக வேதத்தில் அநேக நன்மைகளை, அற்புதங்களை செய்திருக்கிறார். வனாந்திரத்திலே மலையிலே ஆண்டவர் மலையிலே போய் ஏறி உட்கார்ந்த பொழுது மலையிலே போய் தனித்து ஜெபம் பண்ணும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போவார். திரளான ஜனங்கள் இயேசுவிடத்திலே வந்து அங்கே ஆண்டவருடைய சொற்பொழிவை, ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய அருள்மொழியை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் முடிந்தது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் முடிந்தது, மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அவர் நல்ல ஆன்மீக சொற்பொழிவை, தெய்வீக வார்த்தைகளை, எப்படி இருக்கணும், சாந்தமா இருக்கணும், அன்பா இருக்கணும், துயரம் வந்தாலும் நாம் அதை சகிக்கணும் என்கிற காரியங்களெல்லாம் மலையிலே அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போ மூன்று நாள் அநேக ஜனங்கள், ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட புருஷர்கள் எல்லாரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் சீசர்களை பார்த்து சொல்றார், மூன்று நாள் ஆகிவிட்டது, இவர்கள் வழியிலே இவங்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டா மிகவும் பசியாய் இருப்பார்களே, இவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சொன்னார். அப்போ அவங்க சொல்றாங்க, ஆண்டவரே இருநூறு பணத்தை கொடுத்து வெளியில போய் வாங்கி வந்தாலும் இத்தனை ஜனங்களுக்கு கொடுக்க முடியாதே என்று சொல்லிவிட்டு இயேசுவுடைய சீசன் அந்திரேயா என்கிறவன் சொல்லுகிறான், இங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான், சிறு பையன். அருமையான அசோக் நகர் மக்களே, இந்த அசோக் நகர் பகுதியிலே சிறு பையன் இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த சிறு பையன் கையில் ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் இருந்தது. உடனே ஆண்டவரிடத்திலே அதை சொல்லுகிறார்கள். அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த சிறு பையன் அதை சாப்பிடாமல் அப்படியே என்ன பண்ணியிருக்கிறான், அவன் வைத்திருக்கிறான். அவனும் ஆண்டவருடைய அந்த சொற்பொழிவிலே, ஆண்டவருடைய அந்த மலை பிரசங்கத்திலே மலைத்து போய் உட்கார்ந்திருந்தான். உடனே ஆண்டவருடைய சீசன் அந்திரேயா என்கிறவர் வந்து அந்த ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் வாங்கி சிறு பையன் கையிலிருந்து, ஒருவேளை அந்த சிறு பையன் ஐயா எனக்கு வேணும் என்று சொல்லியிருக்கலாம், அவன் அப்படியே அதை தியாகமாய் கொடுத்தான். உடனே அந்த அந்திரேயா அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் இயேசுவின் கைக்கு போனது. ஒரு சிறு பையனுடைய கையில் இருந்த ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் ஆண்டவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து பிரார்த்தனை செய்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு கொடுத்து அங்கே ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட புருஷர்களும் சிறு பிள்ளைகளும் ஸ்திரீகளும் இருந்தார்கள். அவர்களை உட்கார வைத்து பந்தியிருக்க செய்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அவர்களை திருப்தியாக்கினார். அவர்கள் மீதமான பனிரெண்டு கூட எடுத்தார்கள் என்று ஆண்டவர் இந்த ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் அநேக மக்களை சாப்பிடுவதற்கு, திருப்தியாக்குவதற்கு, மீதமாய் வைத்துக் கொள்ளுவதற்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அதற்கு சிறு பிள்ளைகள் ஒரு காரணமாய் இருந்த அந்த சிறு பையன் இன்றைக்கு அருமையான இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மக்களே, இன்றைக்கு ஒரு சிறு பையன் கையிலிருந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு ஆண்டவர் அந்த மலையிலே, ஓ அன்றைக்கு எந்த விதமான ஜனங்களுக்கும் ஆகாரம் கொடுக்க முடியாத நிலையிலே ஆண்டவர் அற்புதம் செய்ததற்கு அந்த சிறு பையன் மிகப்பெரிய காரணமாக இருந்தான். அதே போல வரும் நாட்களில் இந்த தேசத்திற்கோ உங்கள் குடும்பத்திற்கோ ஒரு அற்புதமான குழந்தையை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர்கள் இயேசுவின் தெய்வீக அன்பை பெற்று அந்த வசனத்தை கற்று உங்கள் வீட்டுக்குள்ளே அவர்கள் கடந்து போகும் பொழுது வரும் நாட்களில் அவர்கள் மூலமாக அற்புதங்கள் நடைபெறும். அங்கே பசியோடு இருந்த ஜனங்கள், ஓ அங்கே அநேகருக்கு அந்த சிறு பையன் மூலமாக இயேசு கிறிஸ்து அவன் கையிலிருந்து அப்பத்தை மீனை கொண்டு அற்புதம் செய்தது உண்மையானால், இன்றைக்கு உங்க குடும்பத்திலும் இந்த பிள்ளைகள் மூலமாக இயேசு கிறிஸ்து வரும் நாட்களில் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். ஏசாயா எட்டு பதினெட்டிலே சொல்லப்படுகிறது, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாக இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே அற்புதங்களும் அடையாளங்களுமாயிருக்கிறோம் என்று ஆண்டவர் இந்த சிஜிசியின் மூலமாய் பங்கு பெற்ற பிள்ளைகள் கொண்டு ஆண்டவர் வரும் நாட்களில் அந்த பையன் கையில் ஐந்து அப்பம் ரெண்டு மீன் இருந்தது. ஆனால் இவர்களுக்குள் இருக்கக்கூடிய காரியங்கள் கொண்டு ஆண்டவர் அற்புதம் செய்து அநேகரை திருப்தியாக்கினார், குறைவை மாற்றினார். ஆண்டவர் அப்படி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அதோடு மாத்திரம் அல்ல, நீங்க பாருங்க, வேதத்திலே இன்னொரு இடம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளையாயிருக்கிற தாவீது என்பவனை தெரிந்து கொண்டான். ஈசாய் என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அவர்களுக்கு ஏழு குமாரர்கள். தாவீதும் ஒருவன் எட்டாவதவனாக இருந்தான். இந்த தாவீது என்கிறவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான், வனாந்தரத்தில் இருந்தான். ஆனால் சாமுவேல் என்கிற ஒரு தேவ மனிதன் அபிஷேகம் பண்ணும்படி தைல கொம்பை எடுத்துக்கொண்டு வந்த பொழுது சங்கீதம் எழுபத்தி எட்டு எழுபதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், கரவலாடுகளுக்கு பின்னே திரிந்த அந்த சின்ன தாவீதை தெரிந்து கொண்டு, ஒன்று சாமுவேல் பதினாறு ஒன்றிலே ஈசாயின் குமாரரில் ஒருவனை தெரிந்து கொண்டேன், அந்த சின்ன குமாரனை தெரிந்து கொண்டேன். ஆண்டவர் இயேசு வனாந்தரத்தில் ஒரு சிறு பையனை தெரிந்து கொண்டு பெரிய அற்புதம் நிகழ்த்தினார் மலையிலே. அதை போல ஒரு சின்ன தாவீதை தெரிந்து கொண்டு சிறிய ஆண்டவர் ஒன்று ராஜாக்கள் பதினொன்று முப்பத்தி நாலிலே நான் தெரிந்து கொண்ட தாவீது அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவனை அதிபதியாக வைப்பேன், இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான். இந்த சிறு பிள்ளைகள் வரும் நாட்களில் தேசத்திலே பெரிய தலைவர்களாக உயர் பதவியிலே வகிப்பதற்கும் ஆண்டவர் இயேசு உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்கும் ஆண்டவர் நன்மை செய்கிறவராக இந்த அசோக் நகர் பகுதியிலே இந்த சிறுவர் ஊழியத்தின் மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்திலும் அவர் இரட்சகராக, அவர் உயர்த்தும் தேவனாக, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும் என்று பைபிள் ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்தும்படி தாவீதை எல்லாராலும் மறக்கப்பட்டான், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டான். ஆனால் அப்படிப்பட்ட தாவீது என்கிற ஒரு சிறு பையனை ஆண்டவர் தெரிந்து கொண்டதை போல இன்றைக்கு ஒருவேளை என் உறவினர்கள் என்னை மறந்து போனார்கள், என் நண்பர்கள் என்னை மறந்து போனார்கள், என்னை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டு நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படி தாவீதை கரவலாடுகளுக்கு பின்னே நடந்து திரிந்து தாவீதை தெரிந்து கொண்டதை போல உங்களையும் தெரிந்து கொள்ளுவார். ஆகவே தாவீது என்கிற சிறு பையனை தெரிந்து கொண்டு ஆண்டவர் அவனை அதிபதியாக உயர்த்தினார். ஆண்டவர் வனாந்தரத்தை அந்த மலையிலே ஒரு சிறு பையனை தெரிந்து கொண்டு அவன் அப் அவன் கையில் இருந்த அப்பத்தையும் மீனையும் கொண்டு பெரிய அற்புதத்தை செய்தார். மூன்றாவதாய் நீங்க பார்க்கும் பொழுது சாமுவேல் என்கிற ஒரு பிள்ளை, அவங்க அம்மாவுக்கு அன்னாள் குழந்தையே இல்லை. அநேக நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு சாமுவேல் அந்த சிறு பிள்ளையை கொண்டு போய் தேவ சமூகத்திலே வளர்த்தாள், தேவ பிரசன்னத்திலே வளர்த்தாள், தேவ சத்தத்தை கேட்கும்படி வளர்த்தாள். அருமையான தேவ பிள்ளையே, இந்த விபிஎஸ் ஐந்து நாட்களோ ஆறு நாட்களோ மூன்று நாட்களோ நீங்கள் நடத்தி இருக்கலாம். இந்த நாட்களெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் தேவ பிரசன்னத்திலே தேவனுடைய சத்தத்தை கேட்டு வளருகிறார்கள். அப்படி வளர்ந்தவுடன் என்ன நடக்கிறது? அங்கே சாமுவேலை குறித்து தான் முதல் பெயர் சபா வரைக்கும் அவன் பெயர் விளங்கினது. அதோடு மாத்திரம் அல்ல, ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி ஆறிலே சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் மகா பெரியவனாக, அவன் பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமுண்டானவனாக நடந்து கொண்டான். இந்த சிஜிசி மூலமாக உங்க பிள்ளைகள் பேர் பெற்று விளங்குவார்கள். ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொண்டதினாலே இந்த சில்ட்ரன்ஸ் காஸ்பல் ஊழியத்தின் மூலமாக இவர்கள் வரும் நாட்களில் மனுஷருக்கும் ஆண்டவருக்கும் பிரியமுள்ள பிள்ளைகளாய் வளருவார்கள். ஆகவே இந்த பிள்ளைகளை அனுப்பி தந்த பெற்றோர்கள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகவே ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இப்படி பைபிள் அநேக சிறு பிள்ளைகளை கொண்டு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது ஒரு படைத்தலைவன் நாகமான், அவனுக்கு குஷ்டரோகம் இருந்தது. ஆனால் அந்த சீரியா தேசத்திலிருந்து சிறைபிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிறு பெண் அந்த நாகமான் என்கிற எஜமானை பார்த்து, எஜமானே, நீங்க எங்க எங்கள் சொந்த அந்த ஊருக்கு போவீர்களானால் அங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அந்த தீர்க்கதரிசி கிட்ட நீங்க போனா, அந்த தேவ மனுஷன்கிட்ட போனா அவர்கள் உங்களுக்கு எப்படியாகலும் ஆண்டவரிடத்தில் சுகத்தை பெற்றுக் கொடுப்பார் என்று சொன்னார். உடனே அந்த நாகமான் என்கிற குஷ்டரோகி, அவன் பெரிய மனுஷன், அங்கே போய் அந்த ஊழியக்காரனிடத்தில் போய் அந்த சிறு பிள்ளை ஆலோசனை கேட்டு அந்த யோர்தானிலே ஏழு தரம் முழுகி அவனுடைய குஷ்டம் மாறி போனது, அவன் வியாதி மாறி போனது. சிறு பிள்ளைகள் மூலமாக ஆண்டவர் அங்கே வியாதிகளை சுகமாக்குகிற ஒரு அற்புதத்தை செய்தார். சிறு பையன் மூலமாக ஓ அங்கே மலை பிரசங்கம் செய்த பொழுது அங்கே ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் கொண்டு அற்புதம் செய்தார். ஒரு தாவீதை ஆண்டவர் சின்ன பையனை தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை ஆளக்கூடிய அதிபதியாக மாற்றி கர்த்தர் அற்புதம் செய்தார். இன்றைக்கு அதே போல இந்த பிள்ளைகளை கொண்டு வரும் நாட்களில் தேசத்தில், குடும்பத்தில், உங்களுடைய சமுதாயத்தில் தேவன் நன்மை செய்வதற்கு இயேசு கிறிஸ்து இந்த சிறு பிள்ளைகளை கற்று உருவாக்கி வரும் நாட்களில் அவர்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆகவே தொடர்ந்து இந்த காரியங்கள் மூலமாக தேவன் தெரிந்து கொண்ட சிறு பிள்ளைகளைப் போல ஆண்டவர் சொன்னார், சிறு பிள்ளைகளைப் போல நாமும் மாறணும். இந்த சிறு பிள்ளைகள் மாத்திரமல்ல, பெரியவர்களாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் கசப்பு இருக்கலாம், கோர்ட் கேஸ் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், சகோதர பகை இருக்கலாம். நீங்கள் எல்லாம் இந்த சிறு பிள்ளைகளைப் போல கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக, கற்றுக்கொள்ளுகிறவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்திலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் மூலம் அற்புதம் நடக்கும். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.
Praise the Lord. Hallelujah. Amen. இன்றைக்கு பிரசங்கத்தின் மூலமாய் சொல்லப்பட்ட பிள்ளைகளைப் போல உங்கள் பிள்ளைகளும் இருப்பார்கள். ஆமென். தாவீதை போல. ஆமென். நாகமானுக்கு சுகத்தை